BE POSITIVE TAMIL YouTube உறவுகளுக்கு வணக்கம். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்வுகளை எதிர்கொள்கின்றார்கள். எம்மில் பலர் துன்பமயமான நிகழ்வுகளினுள் அகப்பட்டு தொடர்ந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகிக் கொண்டு இருக்கின்றனர். ஒரு சில குறிப்பிட்ட மனிதர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒவ்வொரு மனிதனும் சராசரியாக ஒரு நாளிலே 60,000 எண்ணங்கள் அவனுக்கு வந்து போவதாக மனவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த 60,000 எண்ணங்களையும் எம்மால் கணக்கிட்டு சரி செய்து கொள்வதென்பது மிகவும் கடினமான ஒன்றாகும். எம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வருடம் என்ன நடைபெற்றது, இந்த மாதம் என்ன நிகழ்வுகள் நடைபெற்றன, கடந்த வாரம் நாம் எத்தகைய சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தோம், இவற்றை விடுத்து இன்றைய நாள் நாம் எவ்வாறு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மனவியல் நிபுணர்கள் கூற்றின்படி சராசரியாக ஒரு நாளில் வந்து போகின்ற 60,000 எண்ணங்களையும் எம்மால் கணக்கிட்டு கொள்ள முடியாது. அது மிகவும் சிரமமான ஒன்றாகும். அப்படியென்றால் இதற்கு என்ன வழி? ஒரு இலகுவான வழி இருக்கின்றது. எண்ணங்கள் 60,000 இருந்தாலும் இந்த எண்ணங்களை நாங்கள் உணர்ச்சிகள் என்ற நிலையில் சிந்திக்க தொடங்குவோமாக இருந்தால் அது மிகவும் இலகுவானதாக இருக்கும். இந்த எண்ணங்களின் வெளிப்பாடாக எமது உணர்ச்சிகள் காணப்படும். எம்மில் ஏற்படுகின்ற உணர்வுகள் மிகவும் சொற்பமானவையே. மகிழ்ச்சி, கோபம், பொறாமை, பசி, துக்கம் இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட உணர்வுகளே எம்மில் காணப்படுகின்றன. எனவே எண்ணங்களை மதிப்பிட முடியாதவர்கள் நாம் இப்போது என்ன உணர்விலே இருக்கின்றோம் என்பதை கருத்தில் கொள்கின்ற போது இந்த 60,000 எண்ணங்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. இதிலும் ஒரு இலகுவான வழி இருக்கின்றது. 9 உணர்வுகளை கவனிப்பதை விட இன்னும் ஓர் இலகுவான வழி, இந்த உணர்வுகளை நாம் இரண்டாக பிரித்து கொள்ளலாம். மேம்பட்ட உணர்வுகள், தாழ்த்தும் உணர்வுகள். இப்போது நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றீர்கள்? மகிழ்ச்சி, உற்சாகம் இவ்வாறான உணர்வுகள் இருக்கும்போது நீங்கள் மேம்பட்ட எண்ணங்களோடு இருக்கின்றீர்கள் என்ற அர்த்தம். கவலை, பொறாமை இவ்வாறான உணர்வுகளில் இருக்கின்ற போது நீங்கள் தாழ்த்தும் எண்ணங்களோடு இருக்கின்றீர்கள். எனவே மேம்பட்ட உணர்ச்சி, தாழ்த்தும் உணர்ச்சி, இந்த இரண்டில் நீங்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கின்றீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
உங்களையே நீங்கள் தாழ்த்தி கொள்கின்ற உணர்வுகளோடு நீங்கள் இருந்தால் நீங்கள் உங்களை சுற்றியுள்ள நிகழ்வுகளை கவனிப்பதை விடுத்து எவ்வாறு உங்கள் உணர்வுகளை மேம்பட்ட உணர்வுகளாக மாற்றுவது என்பதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். எம்மில் பலர் எம்மை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் மீது கவனம் செலுத்துகின்றோமே ஒழிய எம்மை நாமே சிந்தித்து பார்ப்பதில்லை. எம்மை சுற்றி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய உணர்வுகள் மேம்பட்ட உணர்வுகளாக இருக்கின்ற போது உற்சாகம், பிறருக்கு உதவி செய்தல், இரக்கம், பணம் ஈட்டுதல் இத்தகைய உணர்வுகளில் இருக்கின்ற போது அந்த நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் எம்மில் தோன்றி மறைகின்ற 60,000 எண்ணங்களை கருத்தில் கொள்ளாது எம்மில் தோன்றுகின்ற உணர்விலே நாங்கள் இப்போது மேம்பட்ட உணர்வில் இருக்கின்றோமா அல்லது தாழ்த்துகின்ற உணர்விலே இருக்கின்றோமா என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் மேம்பட்ட உணர்வில் இருக்கின்ற போது அதற்கு காரணமான மனநிலையையும் சூழலையும் அவ்வாறே தக்க வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு சமயம் சோகம் என்ற உணர்விற்குள் செல்கின்ற போது நீங்கள் அதனை கருத்தில் கொண்டு இப்போது நான் தாழ்த்துகின்ற உணர்விலே இருக்கின்றேன் என்று அதிலிருந்து மீண்டு நீங்கள் மேம்பட்ட உணர்வுகளுக்கு வருதல் வேண்டும். இது கூறுவதற்கு இலகுவானதாக இருக்கலாம். ஆனால் இதற்கு நாங்கள் சில பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக காலத்தை நாட்களை கடத்தி கொண்டு அல்லது ஒருவாறு ஓட்டிக்கொண்டு இருக்காது தினமும் காலையில் எழும்போது உற்சாகத்தோடு அந்த இனிய நாளுக்கு நன்றி கூறிக்கொண்டு காலையில் எழுந்திருக்க வேண்டும். காலை கடமைகளை, அன்றைய நாளின் கடமைகளை திட்டமிட்டு மகிழ்ச்சியோடு செய்வதோடு இரவு உறக்கத்திற்கு செல்கின்ற போது மீண்டும் அதே புத்துணர்ச்சியோடு அன்றைய நாளுக்கு நன்றி கூறி அந்த உறக்கத்திற்கு செல்ல வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு நாளையும் புத்துணர்ச்சியோடு மகிழ்ச்சியாக வரவேற்று கொண்டிருந்தால் எங்களுடைய கடந்த காலம் மிகவும் சிறப்பானதாக அமைந்துவிடும். எம்மில் பலர் தேவையற்ற விடயங்களை உள்வாங்கி எப்போதும் தாழ்த்துகின்ற உணர்விலே இருப்பதனால் எம் எண்ண அலைகள் அது தொடர்பான அலைகளை பிரபஞ்ச வெளியிலே அனுப்புகின்றது. அவை அதனை ஒத்த அலைகளை மீண்டும் எம்மிடமே கொண்டு வந்து சேர்ப்பதால் எமக்கு பல்வேறு எதிர்மறையான நிகழ்வுகள் நிகழ்கின்றன. நாங்கள் ஒவ்வொருவரும் எண்ண அலைகளை ஒளிபரப்புகின்ற ஒளிபரப்பு கூட்டுத்தாபனம். அந்த வகையில் நீங்கள் மகிழ்ச்சியான உணர்வுகளை அனுப்புகின்ற போது அதனை உள்வாங்குகின்ற பிரபஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பது பிடிக்கும் என்று கருதி அவற்றை ஒத்த நிகழ்வுகளை உங்களுக்கு காண்பிக்கின்றன.
உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒருவரையோ அல்லது உங்களுக்கு நீங்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற ஒரு தொழில் வாய்ப்பையோ என்று கும்பிடப்போன தெய்வம் குறுக்கே வந்ததைப் போல பல்வேறு சாதகமான நிகழ்வுகளை உங்கள் முன்னே நிகழ்த்தி கொண்டிருக்கும். மாறாக நீங்கள் எதிர்மறையான உணர்வோடு இருக்கின்ற போது நீங்கள் வெளிவிடுகின்ற எண்ண அலைகள் பிரபஞ்ச வெளியிலே சென்று இதை ஒத்த அலைகளை சேகரித்து மீண்டும் உங்களிடமே வந்து சேரும். இவ்வாறான நேரங்களில் உங்களுக்கு கைகூடி வர இருந்த வாய்ப்புகள், பணம், வேலை என்பவை கை நழுவி வேறொரு ஒருவரிடம் சென்று விடுகின்றது. எனவே நீங்கள் உங்களை சுற்றியுள்ள விடயங்களை அவதானிப்பதை நிறுத்திவிட்டு உங்களை நீங்களே அவதானிக்க தொடங்குங்கள். இப்போது நீங்கள் என்ன உணர்விலே இருக்கின்றீர்கள்? மேம்பட்ட உணர்விலே இருக்கின்ற போது அதனை தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை பின்பற்றுங்கள். இறை உணர்வோடு காலையில் சூரியனை வணங்குவது மிகவும் சிறந்தது. தினமும் 20 நிமிடம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய அன்றாட கடமைகளை நாட்குறிப்பாக எழுதி கொள்ள வேண்டும். ஒரு நாளில் ஒரு குறித்த நேரத்தை ஒதுக்கி மேம்பட்ட எண்ணங்களை தருகின்ற நூல்களை வாசிப்பதும் சிறந்தது. இந்த வகையில் உங்களை நீங்கள் கூர்ந்து அவதானித்து உங்களுடைய உணர்ச்சிகள் இப்போது என்ன நிலையில் இருக்கின்றது என்று கவனித்து வாழ்வீர்களாக இருந்தால் உங்கள் வாழ்வு மிகவும் ஆரோக்கியமாகவும் வளமுள்ளதாகவும் இருக்கும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் கூறியுள்ளார். இவ்வாறே சங்கப்புலவன் கணியன் பூங்குன்றனாரும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே இன்றிலிருந்து நாம் பிறரை பற்றியோ எம்மை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை பற்றியோ கவனிப்பதை விடுத்து எம்மில் நாம் கவனத்தை குவித்து இப்போது நாம் என்ன உணர்விலே இருக்கின்றோம் என்பதை கவனித்து மேம்பட்ட உணர்வோடு எப்போதும் இருப்பதற்கு பழகிக்கொள்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.